ஒரு ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா மகாபாரத காலகட்டங்களில் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் ஒரு பாலைவனம் வழியாக அஸ்தினாபுரத்துக்கு வெளியில் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படி வரும்போது ஒரு நாடோடி கூட்டத்தை பார்த்து பேசுகிறாங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்கும்போது மக்கள் கேட்குறாங்க, நீங்கள் யாருங்கன்னு கேட்கும்போது நாங்கள் வந்து அஸ்தினாபுரத்துலேருந்து வரோன்னு சொன்ன உடனே மக்கள் என்னங்கிறாங்க, நாடோடி மக்கள் அர்ஜுனனை பார்த்து, அங்கே தானே கர்ணன் இருக்கிறாரு, ரொம்ப நல்ல மனுஷன், கொடை வள்ளல், அவரை ஒரு தடவை வச்சு நாங்கள் நேரில் பார்க்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே பதிலுக்கு அவர் இருந்துட்டு, நான் தான் அந்த அங்க தேசத்தோட அரசன், பஞ்ச பாண்டவர்கள் அர்ஜுனன் அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே அவங்க இருந்துட்டு, ஓ அப்படிங்களா ராஜா, வணக்கம் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே அர்ஜுனன் ஆடி போயிட்ட அப்புறம் உடனே கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு, என்ன இது, நான் அந்த நாட்டுக்கே பேரரசன், எனக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண சின்ன ராஜா கர்ணன், அவனை எல்லாரும் போற்றி புகழ்கிறாங்க, அவனை பார்க்கணுன்னு ஆசை பண்ணுங்கிறாங்க, என்ன காரணம் இதுன்னு கேட்கும்போது கிருஷ்ணர் சொல்கிறாரு, சரி கர்ணா, சரி அர்ஜுனா, நீ வந்து கர்ணனோட பெரிய ஆளுன்னு சொல்லி நீ நினச்சிக்கிற, ஆனால் கொடுக்கறத தானம் பண்ணுறதுல ஒரு மிகப்பெரிய விஷயம், அதை நீ செய்ய முடியாது, அவன் செய்கிறான், அதனால எல்லாம் பெருமையாக பேசுகிறாங்க. ஓகேங்களா? ஒரு மக்கள் வந்து ஒரு யாரை கொண்டாடுவாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ராஜாக்களை தூக்கி கொண்டாட மாட்டாங்க. அவங்களால ராஜாவால் மக்களுக்கு என்ன டைரெக்டாக வந்து சேர்ந்துச்சோ, யாரால் பயனடைஞ்சாங்களோ அவங்கள தான் கொண்டாடுவாங்க. நீ மக்களுக்கு எதுவும் தானமாக அதிகம் கொடுக்கல, அவங்க எல்லாம் தானமாக கொடுத்துட்டாங்க, அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கர்ணனை கொண்டாடுறாங்கங்கிறாரு. உடனே அர்ஜுனனுக்கு கோவம் வந்து கிருஷ்ணன்கிட்ட வாக்குவாதம், என்னை விட அவனா பெரிய ஆளா, நீ என்னத்துக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே அர்ஜுனன்கிட்ட வந்து கிருஷ்ணன் சொல்கிறாரு, சரி ஓகே வா நாளை காலையில் போகலான்னு சொல்லிட்டு ஒரு மலையை கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு மிகப்பெரிய மலையை காமிச்சு, இது வந்து ஒரு தங்க மலை சரியா, இந்த தங்க மலையை வந்து நீ வெட்டி தகுதியுள்ள ஆளுங்களுக்கு நீ கொடுக்கணும் சரியா, உனக்கு வந்து ஒரு நாள் டைம் எடுத்துக்கோ, போட்டியில் கலந்துக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சரின்னு சொல்லிட்டு இவரும் கலந்துக்கிறாரு. கலந்துக்கிட்ட உடனே க ஒரு க ஒரு ஒரு சம்திங் ஒரு பொருள் எடுத்து சின்ன சின்னதாக வெட்டுறாரு மலையை. ஒரு கோடாரி எடுத்து தங்க கட்டிகளை வெட்டுறாரு. சின்ன உருண்டையிலேருந்து பெரிய உருண்டை வரைக்கும் பிடிக்க வெட்டி வெட்டி வைக்கிறாரு. வெட்டி வெட்டி வச்சுட்டு விளம்பர பதாகையெல்லாம் வைக்கிறாரு, தகுதியுள்ள ஏழை மக்கள் வந்து பெற்றுக்கொள்ளவும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மக்கள் கூட்டம் கூட்டமாக வராங்க. வந்தவுடனே கேட்குறாங்க, மக்கள் என்ன சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனையை சொல்கிறாங்க. எனக்கு வந்து இவ்வளோ கடன் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய தங்க கட்டி கொடுக்குறாரு. ஒருத்தர் வந்து எங்கள்கிட்ட நாலு குழந்தைங்க இருக்குது வீட்டில், எங்களுக்கு பணம் வேணுங்கிறாரு, அவருக்கு இவ்வளோ பெரிய தங்க கட்டி கொடுக்குறாங்க. உடனே அந்த வாங்கிட்டு போனாலும் என்ன சொல்கிறான், ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம், என்ன இது, இவன் அர்ஜுனன் என்ன பெரிய மாக்கானா இருக்கிறான், இவ்வளோ கடன் இருக்கிற எனக்கு இக்களூண்டு கொடுக்குறான், நாலு பிள்ளைங்களை வச்சுருக்கிறவங்களுக்கு இவ்வளோ கொடுக்குறான், அவன் கொடுத்தும் பிரயோஜனம் இல்லை, அவன்லாம் எதுக்கு கொடுக்குறான், அவன்லாம் வேஷம் போடுறான், அவன் கொடுத்து என்ன பிரயோஜனம், இதெல்லாம் அவனுக்கு பாவம் தான் வரும்னு சொல்லி திட்டிட்டு போகிறாங்க. இப்படி அவங்க திட்டிட்டு போன உடனே அர்ஜுனன் வந்து என்ன பண்ணுறாரு, பொழுதுனிக்கும் மக்கள்கிட்ட விசாரித்து விசாரித்து கொடுக்குறாரு, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லி, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா பொழுது சாயறதுக்குள்ளே அவரால் வந்து ஒரு கால்வாசி மலையை கூட வெட்டி கொடுக்க முடியல, வெட்டி வச்சதை கொடுக்க முடியல, வெட்டி வச்சதே கொடுக்க முடியல. ஓகேங்களா? ஸோ அவர் தோற்று போயிடுறாரு. இதே மாதிரி உடனே என்ன பண்ணுறாரு, கிருஷ்ணர்கிட்ட போய் சொல்கிறாரு அர்ஜுனன், கிருஷ்ணா சாரி கிருஷ்ணா, என்னால் முடியல, நான் தோல்வியை ஒத்துக்கிறேன் அப்படின்ட்டு. மக்கள் என்ன இப்படி இருக்கிறாங்க, நான் கொடுத்தாலும் என்னை திட்டி இப்படி தான் போகிறாங்கன்ட்டு. உடனே என்ன பண்ணுறாரு, கர்ணனை வர வைக்கிறாரு கிருஷ்ணர். நீ கம்முன்னு வேடிக்கை பாருன்னு சொல்லிட்டு வெட்டி வச்ச மலையை மறுபடியும் ரீக்ரியேஷன், மறுபடியும் உருவாக்கி வச்சிடறாரு கிருஷ்ணர் சக்தியால். கர்ணா, உனக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் கர்ணா, இந்த மலையை நீ வந்து ஏழை மக்களுக்கு கொடுக்கணும், தகுதியுள்ள ஆளுங்களுக்கு கொடுக்கணும், சரியா? நீ வந்து எப்போ கொடுக்குற, நாளைக்கு காலையில் வதறியா, யாரையா கூப்பிட்டு கொடுத்துட்றியான்னு சொல்லி கேட்குறாரு. மக்களை கூப்பிட்டு கொடுக்குறியான்ட்டு. இவர் என்ன பண்ணுறாரு, கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. கிருஷ் கிருஷ்ணங்கிட்ட கர்ணன் சொல்கிறாரு, கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சுப்பா, ஏப்பா தள்ளி போட்டுக்கிட்டேன், நான் கொடுக்குறேன் பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மலை மலைன்னு போகிறாரு. போயிட்டு ஒரு வயசான கையை பிடிச்சி கூப்பிட்டு வர்றாரு. உடனே கூப்பிட்டு வந்து, ஐயா பெரியவரே, இந்த மலை முழுசும் தங்க மலை, சரியா? இந்த மலையை நீயே வச்சுக்கோ, இந்த மலையை வச்சு இதில் வந்து நீ வந்து நாலு மக்களுக்கு நல்லது பண்ணுன்னு சொல்லி ஒரு கிருஷ் ஒரு வயசான ஆள்கிட்ட ஒரு மலையவே கொடுத்துறாரு, தங்க மலையவே. அர்ஜுன் ஆடி போயிட்டாப்புல, என்ன கிருஷ்ணா இவன் இப்படி இருக்கிறான், நான் வந்த மக்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் பயன்படணும்னு சொல்லிட்டு வெட்டி வெட்டி கொடுத்தேன், இவன் என்ன முட்டாள்தனமாக ஒரு மலையவே ஒருத்தங்கிட்ட கொடுக்குறான்னு சொல்லி கேட்குறாரு. அது கர்ணன் ரிப்ளை பண்ணுறாரு, என்னன்னா இந்த ஆள் அன்ன சத்திரம் வச்சு நடத்துகிறாரு, அன்ன சத்திரம் வச்சு தன்னால் முடிஞ்ச வரைக்கும் தன்னோட சொத்தெல்லாம் செலவு பண்ணி அன்ன சத்திரம் நடத்திட்டு இருக்கிறாரு. இவன் தாள்கிட்ட தங்கமலை கொடுத்தோம்னா தான் இந்த ஆள் வெட்டி நாலு பேருக்கு இன்னும் சாப்பாடு போடுவார், அதனால இவர்கிட்ட மொத்த மலையவே கொடுத்துட்டேன், கொடுக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு, ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ட, மலையவே எடுத்துக்க சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னாராம். இதில் இருந்தே தெரிஞ்சுக்கலாம், வெட்டி வெட்டி கல்லு கல்லாக கொடுக்குற ஆளுக்கும் ஒரு மலையவே தானமாக கொடுக்குற அளவுக்கும், ஓகேங்களா, ஒரு ஆணைக்கும் ஒரு மடுவுக்கும் உள்ள வித்தியாசங்கிற மாதிரி தான் இந்த கதையில் சொல்ல வருது. கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா மலையளவு கொடுத்துடணும் அப்படிங்கிறவர் தான் கர்ணன். தகுதியுள்ள ஆளுங்களுக்கு வெட்டி வெட்டி தான் கொடுப்பாங்கிறது அர்ஜுனன். ஓகேங்களா? இந்த சிறந்த பண்புகளால் தான் வந்து கர்ணன் வந்து இன்றைக்கும் பேசு பொருளாக இருக்கிறாரு. இதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க.